ஒரு குடும்பத் தலைவர் x is equal to பூஜ்ஜியம், x is equal to நாலு, y is equal to நாலு மற்றும் y is equal to பூஜ்ஜியம் ஆகியவற்றால் அடைப்படும் சதுர நிலத்தின் பரப்பை y square is equal to four x மற்றும் x square is equal to four y என்ற வளைவரைகளின் வாயிலாக தன்னுடைய மனைவி, மகள் மற்றும் மகன் ஆகியோருக்கு மூன்று சமபாகங்களாக பிரிக்க விரும்புகிறார். அவ்வாறு பிரிக்க இயலுமா? பிரிக்க இயலும் எனில் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் பரப்பை காண்க. வளைவரைகளுக்கு இடைப்பட்ட பரப்பு காண்க. அதுதான் நம்மளுடைய கணக்கு. அதுதான் கொஞ்சம் வித்தியாசமா கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து என்னது ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். X is equal to zero அப்படின்னு என்னது? ஒய் அச்சின் சமன்பாடு. அதாவது இந்த கோடு தான் வந்து என்னது நமக்கு x is equal to zero. அடுத்து x is equal to நாலு, x is equal to நாலு அப்படின்னு அர்த்தம் இந்த கோடு தான். எக்ஸ் வந்து என்னது நமக்கு நாலு. So x is equal to நாலு. ஓகே, அதுக்கப்புறம் y is equal to நாலு. So y is equal to நாலுங்கிறதா இந்த கருப்பு கலர் லைனு. ஓகே, அதுக்கப்புறம் y is equal to zero, x அச்சினுடைய சமன்பாடு என்னது? Y is equal to zero. Okay, so இந்த சதுர தான் அவருடைய மொத்த பரப்பு. ஓகே, ஸோ ஊடால என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து இந்த ரெண்டு கர்வ் இருக்குது. Okay, y square is equal to four x. Okay, so இதான் வந்து என்னது நமக்கு y square is equal to four x. அதாவது இதுதான் வந்து நம்மளுடைய y square is equal to four x. அதாவது நம்மளுடைய இந்த பச்சை கலர் லைன் தான் வந்து, அதாவது பச்சை கலர் கிராஃப் தான் என்னது y square is equal to four x அப்படிங்கிற பரவளையம். X square is equal to four y. Okay, so இதான் வந்து என்னது இந்த வயலட் கலர்ல தான் என்னது x square is equal to four y அப்படிங்கிற பரவளையம். ஓகே, ஸோ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இந்த மொத்த பரப்பை இது ஒரு பார்ட் ஏ ஒன், இது ஒரு பார்ட் ஏ டூ, இது ஒரு பார்ட் ஏ த்ரீ, இந்த மூணு பாகமா பிரிச்சிருக்கு. ஸோ நம்ம இங்க என்ன ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னா வந்து மூன்று சம பாகங்களாக பிரிக்க விரும்புகிறார். அவ்வாறு பிரிக்க இயலுமா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு மூணு சமமா இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் என்னது ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் பரப்பை காண்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு எல்லா பரப்பையும் கண்டுபிடிக்கணும். அது சமமா இருந்ததுன்னா சமமா கொடுக்க முடியும், சமமா இல்லைன்னா சமமா கொடுக்க முடியாது. அவ்வளவுதான் நம்மளுடைய கணக்கு. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நாம வந்து ஏ டூக்கு பரப்பு கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஸோ ஏ டூவினுடைய பரப்பு. ஸோ இப்போ அதுக்கு வந்து நம்ம ஃபார்முலா எழுதலாம். அந்த வளைவர் அந்த பகுதியானது நமக்கு என்னது வளைவரை மேலையும் கீழையும் அப்படிதான் வந்து என்னது கவர் பண்ணியிருக்குது. ஸோ அதனால அதனுடைய ஃபார்முலா என்னது A two is equal to integral A to B, okay, y upper minus y lower பெருக்கல் dx. Okay, அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து என்னது A two is equal to integral, இந்த புள்ளி வந்து என்னது ஜீரோ, இந்த புள்ளி என்னது நாலு கமா நாலு. ஸோ எக்ஸ் நாலு ஒய் நாலு தான். ஸோ நமக்கு தேவை எக்ஸ் தான். ஸோ ஜீரோ டு நாலு. ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது அப்பர் கர்வு என்னது இந்த பச்சை கலர் கர்வு, இது வந்து என்னது y square is equal to நாலு எக்ஸ். ஓகே, ஸோ நமக்கு என்னது ஒய் தான் தேவை. Y is equal to root of நாலு எக்ஸ். ஓகே, அதாவது என்னது ரெண்டு ரூட் எக்ஸ். ஸோ நமக்கு இங்கே என்னது ரெண்டு root x minus y lower அப்படிங்கிறது என்னது இந்த violet colour curve, x square is equal to four y. அப்போ ஒய் is equal to என்னது x square by four, x square by four dx. So இப்போ இதை நம்ம வந்து இன்டகிரேட் பண்ணலாம். ஸோ ரெண்டு அப்படியே வச்சுக்கலாம். ஓகே, இது வந்து இந்த ரூட் எக்ஸ்ங்கிறது என்னது x power one by two. So நமக்கு இன்டகிரேஷன் ஃபார்முலா என்னது x power one by two plus one divided by one by two plus ஒன்று. Okay, minus one by four இருக்குது. எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ண என்னது x cube by three. Okay, so இப்போ லிமிட் வந்து என்னது ஜீரோலேருந்து நாலு வரைக்கும். So this is equal to இங்கே ஒன்று பை ரெண்டு ப்ளஸ் ஒன்றுங்கிற என்னது மூணு பை ரெண்டு. ஸோ ரெண்டு இங்கே எக்ஸ் மூணு பை ரெண்டு, இங்கே வந்து என்னது மூணு பை ரெண்டு. ஓகே, மைனஸ் இங்கே வந்து என்னது ஒன்று பை பன்னிரெண்டு, இங்கே வந்து என்னது எக்ஸ் கியூப் இருக்குது. ஸோ இப்போ ஜீரோ நாலு. இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து என்னது ஃபர்ஸ்ட் அப்பர் லிமிட் அப்ளை பண்ண போறேன். ஸோ இந்த மூணு பை ரெண்டுங்கிறது எப்படி மாறும் அப்படின்னா வந்துட்டு ரெண்டு பை மூணாக மாறிடும். ஓகே, ஸோ இப்போ இரண்டா நாலு பை மூணு பெருக்கல் நாலு பவர் மூணு பை ரெண்டு மைனஸ் இங்கே நாலு பவர் மூணு பை பன்னிரெண்டு மைனஸ் லோயர் லிமிட்டுக்கு என்னது ஜீரோ அப்ளை பண்ணணும். ஸோ எக்ஸ் டேர்ம் இங்கே இருக்குது இங்கே இருக்குது, அதனால மொத்தமாகவே அது ஜீரோ ஆயிரும். So this is equal to இங்கே நாலு பை மூணு நாலு பவர் மூணு பை ரெண்டு அப்படின்னு அர்த்தம். நாலு பவர் ஒன்று பெருக்கல் நாலு பவர் ஒன்று பை ரெண்டு. ஸோ நாலு பவர் ஒன்று பை ரெண்டுங்கிறது ரெண்டு, இது நாலு. ஸோ நாலு ரெண்டா எட்டு. ஸோ எட்டு மைனஸ் இங்கே வந்து என்னது நானாங்க பதினாறு, பதினாறு நாங்க அறுபத்தி நாலு பை பன்னிரெண்டு. ஓகே, ஸோ இதை நாலால் வகுத்தோம் அப்படின்னா நமக்கு பதினாறு கிடைக்கும், இங்கே மூணு கிடைக்கும். இங்கே வந்து என்னது நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு பை மூணு, இது பதினாறு பை மூணு. ஸோ முப்பத்தி ரெண்டு பை மூணு மைனஸ் பதினாறு பை மூணு is equal to பதினாறு பை மூணு. So A two is equal to பதினாறு பை மூணு சதுர அலகுகள் கிடைச்சிருக்குது. அடுத்து நான் பார்க்க போறது என்னது ஏ த்ரீ. ஏ த்ரீங்கிறது என்னது இந்த பகுதி, அதாவது இந்த வயலட் கலர் கர்வு, அதுக்கப்புறம் இந்த எக்ஸ் அச்சை வந்து ஆல பிரிப்படுற ஒரு பரப்பு தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகே, இதுவும் என்னது மேலே இருக்குது, இதுவும் கீழே இருக்குது, அதனால இதே ஃபார்முலா தான். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு A three is equal to okay integral of இங்கேயும் வந்து என்னது ஜீரோலேருந்து நாலு வரைக்கும் தான் இருக்குது. ஸோ ஜீரோ நாலு ஒய் அப்பர், ஸோ இந்த வயலட் கலர் கர்வ் என்னது? வயலட் கலர் கர்வ் என்னது நமக்கு இங்கே x square is equal to four y. So அப்போ y is equal to x square by four. So நமக்கு என்னது x square by four minus, okay, y lower. Y lower அப்படிங்கிறது என்னது நமக்கு இங்கே எக்ஸ்ஹெச். எக்ஸ்ஹெச் சமன்பாடு என்னது? Y is equal to zero. So இது வந்து ஜீரோ. ஸோ இப்போ நம்ம வந்து என்னது இன்டகிரேட் பண்ணலாம். ஸோ ஒன்று பை நாலு அப்படியே வச்சுக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ண என்னது? எக்ஸ் கியூப் பை மூணு. ஓகே, ஸோ நமக்கு என்னது ஜீரோ நாலு. ஓகே, ஸோ நமக்கு ஒன்று பை நாலு பெருக்கல் நாலு கியூப் டிவைடட் பை மூணு மைனஸ் லோயர் லிமிட் அப்ளை பண்ணும்போது என்னது இது பூஜ்ஜியம் மாறிடும். ஸோ ஒரு நாங்கு இங்கே ரெண்டு நான்கு. ஸோ நானாங்க பதினாறு பை மூணு. ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து ஏ த்ரீயும் நமக்கு பதினாறு பை மூணு சதுர அலகுகள் அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஏ டூ நமக்கு பதினாறு பை மூணு சதுர அலகுகள் தான் கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நமக்கு மொத்த பரப்பு தெரியும். ஏன் அப்படின்னா வந்து இந்த நீளமும் நாலு, இந்த நீளமும் நாலு, அதாவது இது என்னது ஒரு சதுரம். ஸோ அப்போ என்னது இந்த நீளம் நாலு, இந்த நீளம் நாலு. ஸோ அப்போ இதனுடைய பரப்பளவு என்னது நாலு பெருக்கல் நாலு பதினாறு. ஸோ இது பதினாறு பை மூணு, இது பதினாறு பை மூணுனா இதுவும் கண்டிப்பாக பதினாறு பை மூணாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து என்னது நான் வார்த்தையால் இங்கே எழுதிக்கிறேன் நான். ஸோ நான் சொன்னது வந்து அப்படியே வார்த்தையால் எழுதியிருக்கிறேன். அதாவது அவரோட நிலம் வந்து என்னது எக்ஸ் ஈக்குவல் டு பூஜ்ஜியம், எக்ஸ் ஈக்குவல் டு நாலு, ஒய் ஈக்குவல் டு நாலு மற்றும் ஒய் ஈக்குவல் டு பூஜ்ஜியம் ஆகியவற்றால் அடைபடுகிறது. எனவே அது ஒரு சதுர வடிவ நிலப்பரப்பு ஆகும். மேலும் அதன் பக்க அளவு வந்து என்னது நாலு. இங்கே வந்து அலகுலாம் எதுவும் கொடுக்கல. ஸோ நாலு அலகுகள். ஸோ பரப்பளவு வந்து என்னது நாலு ஸ்கொயர் is equal to பதினாறு சதுர அலகுகள். ஸோ நமக்கு என்ன தெரியும் வந்து என்னது A one plus A two plus A three is equal to பதினாறு. ஓகே, ஸோ நமக்கு என்னது ஏ ஒன் வந்து என்னது தெரியாது, ப்ளஸ் ஏ டூ அப்படிங்கிறது என்னது நமக்கு பதினாறு பை மூணு, ப்ளஸ் ஏ த்ரீங்கிறது என்னது அதுவும் பதினாறு பை மூணு, மொத்தம் என்னது பதினாறு. அப்போ A one is equal to பதினாறு மைனஸ் இந்த பதினாறு பை மூணு மைனஸ் பதினாறு பை மூணு. ஸோ இதை சிம்பிளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குது? நமக்கு பதினாறு பை மூணு கிடைக்குது. ஓகே, ஸோ அப்போ நம்ம என்னது எல்லாமே வந்து என்னது சமமாக இருக்குது. A one is equal to பதினாறு பை மூணு சதுர அலகுகள். ஓகே, ஸோ ஏ டூவும் பதினாறு பை மூணு தான், ஏ த்ரீயும் பதினாறு பை மூணு தான். அதனால நம்ம என்ன கன்க்ளூஷன் கொடுக்கலாம் அப்படின்னா வந்துட்டு மூன்று பேருக்கும் சமபாகங்களால் அவரால் பிரிக்க முடியும். அதனுடைய பரப்பளவு வந்து என்னது பதினாறு பை மூணு சதுர அலகுகள். ஸோ அதை இங்கே வார்த்தைகளால் எழுதியிருக்கிறேன். மூன்று சமபாகங்களாக பிரிக்க முடியும். மேலும் அந்த சமமான நிலத்தின் பரப்பு பதினாறு பை மூணு சதுர அலகுகள் ஆகும். ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.